Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ எஃப்ஜே அண்ட் பார்வதியோட கேஸ் முடிஞ்சுது அண்ட் அதோட ஜட்ஜ்மெண்ட் பார்வதிக்கு ஃபேவராக வந்தது. அண்ட் இதில் பார்த்தோம்னா எஃப்ஜே சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வாய் விட்டார், அதை வச்சு கேஸ் அவருக்கு எதிராக திரும்பிருச்சு. ஏன்னா அவங்க கொடுத்த கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படி ஒரு தொலைக்காட்சி அப்படின்றது கூட பார்க்காம எல்லாரும் பார்க்குற ஒரு இடத்துல வந்து, அதாவது திருமணமான நபர் அமித்தையும் பார்வதியும் சேர்த்து வச்சு எஃப்ஜே அவங்களோட நட்பை கொச்சப்படுத்தி பேசியிருக்கார் அப்படின்றதான் முதல் கேஸ். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஃபன்னியான கான்வர்சேஷன். அதில் வந்து பிரஜின், சாண்ட்ரா, எஃப்ஜே, Parvathy எல்லாரும் இருந்திருக்காங்க. ரொம்ப ஃபன்னியாக பேசிகிட்டு இருக்கும்போது Parvathy சொல்லியிருக்காங்க, ஓகே நான் என்னோட கார் எடுத்துகிட்டு போயிடுவேன், நான் டிரைவ் பண்ணுறேன், நீ என் பக்கத்தில் உட்காந்து பாட்டு பாடிட்டு வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அந்த நேரம் தான் எஃப்ஜே சொல்லியிருக்காரு, ஓ நீ அவரை வந்து டேட்டுக்கு கூப்பிடுறியா அப்படின்றத கேட்டிருக்காரு. ஓகே, இதில் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே இத்தனை பேர் இருந்திருக்கும், ஆனால் அமித் அப்படின்ற ஒரு நபரை மட்டும் கூப்பிடும்போது, ஓ நீ அவரை தனியாக கூப்பிடுற அப்படின்னா நீ அவரை டேட்டுக்கு கூப்பிடுற, இப்போ இத்தனை பேர் இருக்கோம் அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக போகலாம் அப்படின்னு சொல்லாமல் ஒரு நபரை ஸ்பெசிஃபிக்காக நீ கூப்பிட்டனால டேட்டுன்னு சொல்லியிருக்காரு. பட் அதுவும் உங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கு, அமித் அடுத்த நாள் போய் எனக்கு ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, சரி சாரி நான் ரொம்ப ஃபன்னியாக தான் சொன்னேன், தப்பு தான் அப்படின்னு சொல்லி அதை ரியலைஸ் பண்ணி சாரி கேட்டுட்டார். Parvathy கிட்டையும் சாரி கேட்டுட்டார். ஆனால் பார்வதிக்கு அந்த சாரி பத்தலை. சி Parvathy யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னா கூட நான் எப்படி கேட்கணும், என்ன மீட்டர்ல கேட்கணும்னு நீ எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்வாங்க. அப்படி இருக்க நபர்கிட்ட எஃப்ஜே சாரி கேட்டுட்டாரு. அண்ட் கொச்சப்படுத்துறதுனா எப்போ ஒரு நபர் சொல்லியிருக்காங்க, இப்போ Parvathy அண்ட் அமித் வந்து எங்களுக்கு நீ இப்படி பேசாத பிடிக்கல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் மறுபடியும் அவங்கள சேர்த்து வச்சோ இல்லை உங்களுக்குள்ள சூப்பராக இருக்குது கெமிஸ்ட்ரி, பார்க்க செம்ம பேராக இருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்லலை. அது அமித்தும் வந்து சொல்லிட்டார், நான் வந்து எனக்கு இந்த பவுண்டரி செட் பண்ணதுக்கப்புறம் அந்த பவுண்டரியை எஃப்ஜே மீறலை அப்படின்றார். அப்புறம் எப்படி அது கொச்சைப்படுத்துகிற விதத்தில் வரும்? தெரிஞ்சே தப்பு பண்ணுறது தான் தப்பு. அதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதை திருத்திக்கிட்டோம் அப்படின்னா அதை எப்படி வெளிப்படுத்தோம்னா மறுபடியும் அந்த தப்பு பண்ணாமல் இருக்கிறது. இப்போ Parvathy அண்ட் கமருதீன் மைக்கை மறைச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. ஸோ தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேள்வி சொன்னால் வெறும் சாரி சொல்லி அதை முடிப்பாங்க. மடுத்து மறுபடியும் அந்த தப்பை செய்யாமல் இருக்கிறது தான் அதுக்கான சொல்யூஷன். அப்படி அவங்க இது வரைக்கும் பண்ணதே இல்லை. அப்போ இதுதான் தெரிஞ்சே தப்பு பண்ணுறது. ஆனால் எஃப்ஜே தெரியாமல் ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு, அது அவங்களுக்கு ஹர்ட் ஆச்சுன்னு போது திரும்பி அதை பண்ணவே இல்லை. ஸோ கொச்சைப்படுத்துறதுன்றது அங்கே கிடையாது. ஆனால் இங்கே எஃப்ஜே பண்ண ஒரு தப்பு என்ன அப்படின்னா, நான் டேட் அப்படின்னு சொன்னது வந்து நாலு ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி இப்படின்ற மாதிரி அவர் அங்கே ஒரு என்ன நோக்கத்தில் அவர் எடுத்துகிட்டு போனார்னே தெரியல. ஸோ இந்த இடத்துல உடஞ்சிருச்சு. அண்ட் அடுத்ததாக லவ் கண்டென்ட் கொடுத்து தான் அவங்க நகர்த்தி செல்றாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ லவ் கண்டென்ட் அப்படின்றது வந்து அவர் என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு டாஸ்க்லேயும் அவங்க அதில் ஒரு லவ் ஆங்கிள் எடுக்கிறாங்க. இப்போ ஒரு வார்டனாக இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு லவ் கான்செப்ட் கொண்டு வந்துருவாங்க. என் சொந்தக்கார பையன் அவனை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
ராஜாங்கம் டாஸ்காக இருந்தாலும் அதில் ஒரு ரோல் பண்ணிடுறாங்க. கேரக்டர் டாஸ்க் இவங்களுக்கு வேற கோவை சரளா, அவருக்கு ரெமோ, இப்படின்ற ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் அதுக்குள்ளே எப்படி ஒரு லவ் கான்செப்ட் கொண்டு வராங்க அப்படின்னு தான் சொன்னார். ஸோ இது அவங்க டாஸ்க்குள்ளே பண்ணுறார் அப்படின்னு தான் எஃப்ஜே சொன்னாரே தவிர இந்த கேமையே பார்வதி லவ்ல எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லலை. இவங்க போன வாரம் எடுத்தாங்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் கொடுக்கும்போதும் அவங்க அவங்களோட ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லும் போது தான் எஃப்ஜே அந்த பேரை சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் பார்வதிக்கே கோவை சரளான்ற ரோல் கொடுத்துருக்காங்க. அந்த ரோலில் கூட அவங்க ஒரு லவ் ஆங்கிள் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதனால அவங்க ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொன்னார். ஸோ டாஸ்கில் பார்வதி பண்ண அந்த லவ் கான்செப்டை தான் அவர் சொன்னாரே தவிர பார்வதின்ற நபரை சொல்லலை. ஆனால் விக்கல் விக்ரம் இதை எப்படி சொல்கிறாருன்னா, அந்த ரோலை பண்ணதே பார்வதி தானே, அப்போ நீங்கள் பார்வதி தானே மீன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னு கேட்குறார். அது வேற, டாஸ்க்குன்றது வேற, ஒருத்தர் பர்சனலாக அவங்க எப்படின்றது வேற. இப்போ நம்மளோட எக்ஸாம்பிளுக்கு கெமி எடுத்துக்குவோம். கெமி பர்சனாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு சைலண்ட்டாக நான் உண்டு என் சாப்பாடு உண்டுன்ட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஆனால் டாஸ்க்குன்னு வந்தால் அவங்க ஒரு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டாஸ்க் படி பார்த்தோம் அப்படின்னா கெமி கடைசி வரைக்கும் வந்திருக்கணும். ஆனால் இந்த வீட்டில் அந்த ஒரு பர்சன் எப்படி டாஸ்க் விளையாடுறாங்க தான், ஆனால் அதை தாண்டி பர்சனாக அவங்க பிக் பாஸ் வீட்டுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படின்னு தெரியல, அவங்கள அனுப்பிட்டாங்க. ஸோ இந்த வீட்டில் நீங்கள் டாஸ்க் பண்ணுறது வேற, பர்சனாக வேறு. எஃப்ஜே அங்கே சொன்னது டாஸ்கில் பார்வதி ஒரு லவ் ஆங்கிள் எடுக்கிறாங்க அப்படின்றதான். ஸோ பார்வதின்ற நபர் அவங்க கொண்டு வரவே இல்லையே. அப்படி பார்த்தாலே இந்த கேஸ் முடிச்சிருந்துருக்கலாம். லவ் ஆங்கிள் வச்சு தான் அவங்க இந்த கேமை நகர்த்தி போகிறாங்கன்னா ஆப்வியஸாக கிடையாது, நான் டாஸ்கில் தானே சொன்னேன், இந்த கேஸே தப்பு அப்படின்னு முடிச்சிருக்கலாம். பட் அதுலேயும் அரோராவும் திவ்யாவும் சேர்ந்து அவங்க எத்தனை ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க, நத்த கண்ணி பண்ணியிருக்காங்க, அந்த கண்ணி இந்த கண்ணி என்னென்னமோ பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்கள நீங்கள் ஒரு நிமிஷத்தில் இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு இருக்காங்க. பட் இதை அவங்க அசிங்கப்படுத்தவே இல்லை. நீ டாஸ்கில் இந்த ஒரு லவ் ஆங்கிள் எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்றது மட்டும்தான் மீன் பண்ணியிருக்கார். எனிவேஸ், இதில் சபரி அவரால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாரு, நல்லா தான் பண்ணார். பட் எஃப்ஜே சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணதுனால அதை ஹைலைட் பண்ணி அரோரா சாரி கேட்க சொன்னாங்க. பட் எஃப்ஜே சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ட் காலையில் கூட பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஆதிரை ரொம்ப எதிர்பார்த்தாங்க, அவனை பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணணும், அவனை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. மனுஷன் ரொம்ப சிம்பிளாக எந்த ஒரு ஆர்குமெண்ட்டுமே பண்ணாமல் சாரிமா மன்னிச்சிருமா அப்படின்ட்டார். அதாவது ஜட்ஜ்மெண்ட் என்னமோ ஆதிரைக்கு ஃபேவராக வந்தாலும் அந்த இடத்துல எஃப்ஜே வின் பண்ணிட்டார். அண்ட் இந்த இடத்துலையும் பார்வதிக்கு ஜட்ஜ்மெண்ட் ஃபேவராக வந்தாலும் நான் சாரி கேட்க முடியாது, ஏன்னா நான் அன்னைக்கே சாரி கேட்டுட்டேன். அண்ட் மோர் ஓவர் நீ லவ் கான்செப்ட் தானே ட்ரை பண்ணுற அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவங்க மூக்கொடைச்சாரு. அதுதான் பார்வதிக்கு கோபம். அவன் பாத்தியா, அவன் ஒரிஜினாலிட்டி வெளியே வந்துருச்சு பாத்தியா அப்படின்ட்டு இருந்தாங்க. எனிவேஸ், ஏன்னா அவர் சாரி கேட்டுட்டேன்றார். மறுபடியும் மறுபடியும் அவங்க, அதாவது பார்வதியோட இன்னொரு வேர்ஷன் தான் எஃப்ஜே. எப்படி பார்வதி இருந்துட்டு நான் என்ன ஆங்கிளில் சாரி கேட்கணும், என்ன மீட்டரில் கேட்கணும் நீ எனக்கு சொல்லக்கூடாதுன்னாங்களே, அதே மாதிரி தான் எஃப்ஜேவும் பண்ணிட்டு இருந்தார். அண்ட் இந்த இடத்துல அருண் ரொம்ப ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணியிருக்காங்க. லைக் நீதி நேர்மை நியாயம்னு வந்துட்டு நான் பயங்கரமாக இருப்பேன்டா அப்படின்றத. ஏன்னா ஏன்னா எஃப்ஜே தான் தனக்காக நான் ஜட்ஜாக அரோராவை சூஸ் பண்ணாலும் என்னோட கிளைண்ட்டுக்காக நான் நிற்க மாட்டேன், நான் நீதிக்காக நிற்பேன் அப்படின்றதும் இல்லாமல் பார்வதி அப்படின்னாலே பார்வதி அண்ட் அரோராக்குள்ளே எப்போதுமே முட்டிக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
நான் ஒரு இதாக வந்துட்டேன், ஜட்ஜாக வந்துட்டேன்னா நான் நேர்மையாக இருப்பேன் அப்படின்னு காட்டியிருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் நாளைக்கு இதை என்னைக்காவது ஒரு இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பார்வதியாக இருந்தாலும் நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது நான் நேர்மையாக இருந்தேன் அப்படின்றது ஒரு சொல்லுவாங்க. தன்னோட சைடில் தப்பான பாயிண்ட்ஸை வச்சாலும், அது எஃப்ஜே தப்பான பாயிண்ட் எத்தனை இடத்துல வச்சாலும் அதை விக்கல்ஸ் கூட நோட் பண்ணி பேசினாரோ இல்லையோ, ஜட்ஜானா அரோரா அதை நோட் பண்ணி பேசினதை பார்க்கும்போது இது ஏதோ ஒரு இடத்துல அவங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பார்வதிக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தனால பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க, வாழ்த்துக்கள். அண்ட் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்ம Divya. So Divya and Parvathy உட்காந்து இப்போ சாப்பிடும்போது பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் பார்வதிக்கு. அரோரா, Divya, விக்கல்ஸ் மேலே, விக்கல்ஸு தன்னோட டீம் அதனால விடுங்க, பட் ஜட்ஜஸும் தனக்கு ஃபேவராக நிறையா பேசினாங்க. அண்ட் அரோரா தனக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சாங்க அப்படின்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதனால் Divya கிட்ட வந்து பேசுவோமே அப்படின்ட்டு, என்ன Divya, சாண்ட்ராவும் நீயும் எவ்வளோ நல்லா க்ளோஸாக இருந்தீங்க, இப்போ சாண்ட்ராக்கு நீ தேவைப்படுற, அந்த அண்ணா அவர் பிரஜின் இல்லாத டைம் தான் நீ அவளுக்கு தேவைப்படுவ, நீ போய் பேசு அப்படின் போது Divya கேட்குறாங்க, நான் எவ்வளோ தான் அசிங்கப்பட முடியும், நீ சொல்லு, நான் போயிட்டு அவகிட்ட கேட்குறேன், அன்னைக்கு நான் என்ன சொன்னேன், அவள் ட்ரெஸ்ஸை நான் எடுத்து வைக்கட்டுமான்னு கேட்டேன், அதுக்கு அவள் அந்த பேச்சு பேசுகிறா. அண்ட் மோர் ஓவர் என்கிட்ட சரி ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் அவள் இப்படி பேசுகிறான்னு பார்த்தா அதுக்கப்புறமே கனிக்கிட்டேயோ எஃப்ஜே கிட்டேயோ ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தா. அப்போது உனக்கு பிடிக்காத ஒரு நபர்கிட்ட கூட உன்னால் அவ்வளோ கேஷுவலாக பேச முடியுது, ஆனால் உனக்காகவே உன் கூட நின்னா திவ்யான்றவளை நீ இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க, லைக் நீ சொல்ல வேண்டியதானே, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ சொல்லணும், இதுதான் என் ப்ராப்ளம், இதை நான் பண்ணியிருக்கேன், இதை நீ பண்ணியிருக்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு நீ சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ சொல்லாமல் நான் எத்தனை தடவை போய் கேட்குறது, எத்தனை தடவை நான் போய் அசிங்கப்படுறது அப்படின் போது Parvathy சொல்கிறாங்க, நமக்கு ஒருத்தர் பிடிக்கும் அப்படின்னா நம்ம அவங்களுக்காக போய் நிற்கலாமே. பட் அதுக்காக நீங்கள் நினைக்காதீங்க Parvathy ரொம்ப நல்லவங்களா மாறிட்டாங்கன்னு, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பார்வதிக்கு தெரியும், தனியாக ஒருத்தங்க ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு கேம் ஆடுறாங்கன்னா அவங்க மேலே சிம்பத்தி ஓட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அந்த விதத்தில் எங்கேயாவது Divya வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மறுபடியும் நீ ஒரு கூட்டத்தோட சேரு அப்படின்னு துரத்தி விட்டுட்டு இருக்காங்க. அவள் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண மாட்றா, நான் போய் கேட்டாலும் என்கிட்ட கத்துறா, தப்பு என்னன்னு தெரிஞ்சாதானே நான் போய் நிற்க முடியும். அண்ட் இப்போவும் Divya பேசும்போது அண்ணா பிரஜின் அண்ணா இந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. பிரஜின் அண்ணா சொல்லிட்டு போனாருன்றதுக்காக தான் நானும் அவ கூட நிற்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒவ்வொரு தடையும் நீ ஓகேவா, நீ எப்போ எப்படி இருக்க, சாப்பிட்டியா, தூங்குனியா எல்லாம் கேட்குற, நான் ஓகேவா இருப்பேன், இல்லாமல் இருப்பேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி பதில் சொல்லும்போது அவங்க நமக்கு அவாய்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, நான் அப்படி தானே இருக்க முடியும் அப்படின்றாங்க. பட் Parvathy ரொம்ப நல்லவங்களாம் அப்படி காமிக்கணுன்றதுக்காக சரி விடு, அவள் ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்கா, நீ மறுபடியும் போய் பேசிப்பாரு அப்படின் போது Divya ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க, சும்மா போய் மானங்கெட்டத்தனமாக எத்தனை நேரம் போய் நிற்க முடியும், அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது. ஏன்னா Parvathy எப்படிப்பட்ட நபர் அப்படின்னா முதுகுலையும் குத்துவாங்க, மூஞ்சிக்கு நேரம் சிரிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி நீயும் போய் அவட்ட பேசிப்பாரு அப்படின்னாங்க. பட் Divya இல்லை வேண்டாம், அது என்னோட கேமை அஃபெக்ட் பண்ணுது. ஏன்னா ரெண்டு மூணு நாளாக Divya வந்து அதையே யோசிச்சு யோசிச்சு ஏன் நம்மகிட்ட பேச மாட்றா, என்ன பிரச்சனை, இப்போ என்ன பிரச்சனை, நான் நிறைய யோசிச்சுட்டேன், பட் இதுக்கு மேலேயும் நான் யோசிச்சு என்னோட கேமை அதை அஃபெக்ட் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி Divya இதை முடிச்சிட்டாங்க. Divya இப்போ எடுத்த முடிவு நல்ல முடிவு, தனியாக இருங்க, கேமை சூப்பராக ஃபோக்கஸ்டாக எடுத்துகிட்டு போங்க, உங்கள் உறவுகள் எல்லாத்தையும் நீங்கள் வெளியே போய் பார்த்துக்கிட்டா உங்கள் கேமுக்கு ரொம்ப நல்லது.
ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.